ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணி பார்த்துருப்பீங்க. பட் ஒரு நத்தை ஹைஜாக் பண்ண முடியுமா? ஆமாங்க. பாரடாக்சம் அப்படின்ற ஒரு வகையான ஒட்டுண்ணி இந்த நத்தை மேல ஏறி அதை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அதோட உயிரை அதுவே எடுக்கிற மாதிரி பண்ணி தன்னோட இனப்பெருக்கத்தை அதிகம் பண்ணிக்குது. இது எப்படி அப்படின்னா, இது ஒரு செயின் ப்ராசஸ் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு பறவையிடமிருந்து தான் இந்த ஒட்டுண்ணி உருவாகுது. உருவாகி அது எச்சம் மூலயமா இது வந்து வெளியே வருது. அந்த எச்சம் தரைக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த நத்தை போய் அந்த எச்சத்தை சாப்பிடும்போது அந்த எச்சத்துல இருந்து அங்க இருந்து இந்த நத்தையோட வயிற்று பகுதிக்கு போய் அங்க வளர்ந்து அங்க இருந்து அந்த நத்தையோட மூளை பகுதிக்கு சென்று அதோட சிக்னல்ஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமேட்டு அது ஒரு ஜாம்பி கண்டிஷனுக்கு போயிட்டு இந்த ஒட்டுண்ணி தான் வந்து சிக்னல்ஸை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். டிமுக்கிட்டுப்பா டிமுக்கிட்டுப்பான்னு ஒரு சிக்னலை கொடுத்து மீண்டும் அந்த பறவையை தன்னை நோக்கி இழுக்குது. அதாவது இந்த நத்தையை வந்து தானே தன் உயிரை கொடுத்து ஒரு உணவா மாறுறதுக்கு இந்த ஒட்டுண்ணி தான் காரணமா இருக்கு. அப்ப அந்த பறவை மீண்டும் இந்த வந்து நத்தையை சாப்பிடும்போது மறுபடியும் அது வந்து அந்த பறவையோட வயிற்றுக்குள்ள போய் இனப்பெருக்கத்துல ஈடுபடுது. இது வந்து தொடர்ந்து கொண்டே இருக்குது.